மேலான அன்பு உடன்பிறப்பு கிடை தந்தை பெரியார் வடித்த கொள்கையை அண்ணா வகுத்த பாதையை காக்கப்பட்ட இனமான உரசத்தை ஓங்கி ஒழிக்க செய்து கம்பீரமாக கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமர செய்திருக்கும் தந்தை மு க ஸ்டாலின் அவர்கள் எண்ணி எண்ணி எவடைய நெஞ்சம் பெருமிதம் கொள்கிறது ஸ்டாலின் என்றாலே உழைப்பு ஐந்து ஆண்டுகளாய் அயராது உழைக்கும் திராவிட செம்மராய் இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராய் நல்லுலகம் போற்றும் நாயகராய் விளங்குகிறார் சமத்துவம் சகோதரத்துவம் சமூக நீதி இவற்றின் பாதையில் கழக ஆட்சியை அவர் மிகச்சிறப்பாக வழிநடத்துகிறார் இனமான சுயமொரியாரை கண்போல் காட்டும் அவரோட கடமை உணர்வை கண்டு நான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் வாழ்க பெரியார் நாவிற்கு திராவிடமாக